Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மழை, புயல், வெயில்னு எப்படியோ நம்ம கடந்து வந்துட்டோம். வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும், என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள்னு ஸ்ரீ பாலா ஜோதிடம் பிரசன்ன திலகம் திரு நாகராஜன் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடகராசி நேயர்களே எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா?
இந்த வருடம் கடகராசியை பொறுத்த மட்டும் அவங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் தொடக்கத்தில் பிரவேசிக்கிறார். முக்கியமாக வருடக்கோளான கர்மகாரகனான சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல அமர்ந்துள்ளார். எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளிலும் நிதானம் மிக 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 அவசியம். தேவையான வருமானங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் வந்து அதை ஏமாந்துடக்கூடாது. வந்த வருமானத்தை தானம் பண்ணுறேன்னு சொல்லி ஏழை எளியவர்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உடல்நிலையில் பொறுத்த மட்டும் அதிக கவனம் தேவை. வம்பு வழக்குகள் நீங்கள் விலகி போனாலும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நண்பர்கள், உறவினர்கள் இவர்களிடத்திலெல்லாம் கொஞ்சம் ஒத்து போவது, அவங்கள்ட்ட வாக்குவாதம் செய்யாமல் கொஞ்சம் ஒத்து போவது ஒரு நல்ல பலாபலன்களை கொடுக்கும். யாருக்கும் கடன் கொடுக்குறேன், ஜாமீன் கொடுக்குறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வருடம் தேவையல்ல. கடகராசி நேயர்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். புதிதாக வண்டி வாகனங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. குடும்ப உறுப்பினர்களே ஒரு சிலர் உங்களை நம்பிக்கை இல்லாமல் உங்களிடத்துல வந்து கொஞ்சம் சண்டை பிரச்சனைகளுக்கு வருவாங்க. நீங்கள் கொஞ்சம் வாக்குவாதம்லாம் செய்யாமல் அவங்கள்ட்ட இருந்து விலகி போகிறது கொஞ்சம் நல்லது. சொந்த ஊருக்கு நான் வந்து தொழில் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடகராசி நேயர்கள் நான் ரொம்ப உழைச்சிட்டேன், போதும் எனக்கு இந்த ஊர் போதும், நான் என் சொந்த ஊருக்கே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். அந்த மாதிரியான முடிவுகளை எதுவும் எடுத்துட வேண்டாம். கொஞ்சம் அமைதியாக இருக்கும், வேலை செய்யும் இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாகும். மேலதிகாரிகளின் பேச்சை கேட்டு நடப்பது இந்த வருடம் கடகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நன்மையை தரும். ஐடி துறையில் வேலை செய்கிறவங்க மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு வேலையை விட வேண்டாம். என்ன ஒரு கஷ்ட சூழ்நிலை வந்தாலும் பொறுமையை கடைபிடித்து வேலைக்கு வேலையை தொடர்வது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பலாபலனை கொடுக்கும்.
தொழிலில் இருக்கக்கூடிய கடகராசி, தொழில் செய்யக்கூடிய கடகராசி நேயர்கள் அதிக முதலீடுகளை இந்த வருடம் முதலீட்ட வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. புதிதாக நான் தொழில் தொடங்குகிறேன் அப்படின்னு வந்து ஏதாவது செஞ்சு அதுவும் வந்து ஒரு நெகட்டிவ் ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஜாகிரதையாக பண்ணுறது கொஞ்சம் நல்லது. மன அழுத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால சர்க்கரை நோய்கள் இதெல்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. கடகராசி பெண்களுக்கு பொறுத்த மட்டும், பெண்களை பொறுத்த மட்டும் கடகராசி நேயர்கள் இந்த வருடம் உங்களுக்கு வேலை பளு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அவ்வப்போது உங்களுடைய மாமியார் மற்றும் உங்களுடைய கணவர் அவங்க இடத்துல வந்து அடிக்கடி வாக்குவாதங்கள் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். மற்றபடி எழுத்துத்துறையில் வேலை பார்க்கும் கடகராசி பெண்களுக்கு இந்த வருடம் ஒரு ஏற்றமான ஒரு பலாபலனை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த வருடம் கடகராசி அன்பர்களுக்கு அறுபது சதவீதம் நல்ல பலாபலன்களையும் நாற்பது சதவீதம் கொஞ்சம் கஷ்ட பலாபலன்களையுமே கொடுக்கும். திங்களூர் திங்களூரில் இருக்கக்கூடிய சிவபகவானை போய் தரிசித்துட்டு வர்றது ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே போல் திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்துட்டு வருவதும் ஒரு நல்ல பலாபலன்களையும் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு எப்போல்லாம் முடிகிறதோ அப்போல்லாம் வந்து உங்களால் அவங்களுக்கு வந்து உணவு வாங்கி கொடுங்க. அவங்க அவங்களுடைய தேவைகள் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தர்மம் செய்யுங்க, பணம் விஷயங்கள் செய்யுங்க. இது மட்டும் போதும். இதுதான் உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். கடகராசி மாணவர்களை பொறுத்த மட்டும் கண்ணுங்கருத்துமாக இந்த வருடம் படிக்கணும். அப்படி படித்தால் மட்டுமே வந்து அதிக மதிப்பெண் வந்து பெற முடியும். மருத்துவத்துறையை தேர்ந்தெடுக்கும் மாணவர்கள் இந்த வருடம் அதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மழை, புயல், வெள்ளம் இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருக்கும் நல்லபடியாக இருக்கணும் என்று எனது உபாசனை தெய்வமான பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொண்டு எனது பலாபலன்களை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் ஹேமந்த ரிதவ் தட்சிணாயினம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. இந்த புத்தாண்டை பார்க்கும்போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கன்னியா லக்னத்தில் மக நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டானது பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். தனுசு லக்னத்தில் செவ்வாயும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் இந்த வருடத்தின் கிரக சங்க சஞ்சாரங்கள். இந்த வருடம் ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் இருக்குது. வருட கிரக பயிற்சிங்கிறன்னு பார்க்கும்போது குரு பயிற்சி மட்டும் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் இருக்கும் குரு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகிறார். அது ஒன்று தான் இந்த வருடத்தின் கிரக பெயர்ச்சி. ஸோ பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்கும் நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு சனியினுடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் புதனுடைய ஆதிக்கமும் நிறைந்து இந்த ஆண்டு பிறக்கிறது. சனி, சுக்கிரன், புதன் இவர்களுடைய ஆதிக்கத்தில் பிறப்பதனால் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் இந்த வருடம் கண்டுபிடிக்கப்படும். புதிய புதிய தொழில்நுட்பங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பங்களுக்கு நிறைய ஒரு மாறுதல்கள் உண்டாகும் இந்தியாவை பொறுத்த மட்டும். தகவல் தொழில்நுட்பம், ஐடி துறை, அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பு முதலான தொழில்கள் மேலோங்கும். நிறைய புது கண்டுபிடிப்புகள் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்திய விஞ்ஞானிகளுக்கு ஒரு நல்ல பொற்காலமான ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேரும் புகழும் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. அப்புறம் சினிமா துறை, சினிமா துறையை பொறுத்த மட்டும் புதிய புதிய இயக்குனர்கள் அவங்க படையெடுத்து வருவார்கள். புதிய புதிய படைப்புகளை நமது தமிழ் சினிமாவுக்கு அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கலைத்துறை நேரம் எடுத்துட்டேன்னா புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வர்றதுனால அதற்கு ஏற்றவாறு அவர்களுடைய தொழில்நுட்ப முறையை கையாண்டு அவங்க அதுக்கு அடாப்ட் ஆகிப்பாங்க. அப்புறம் இராணுவம் மற்றும் போலீஸ் துறை அவங்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல பொற்காலமான ஆண்டாக இருக்கும். இராணுவத்தை பொறுத்த மட்டும் உலக எங்கிலும் இருக்கும் மக்கள் வந்து மிற்ற நாடுகள் வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இராணுவத்துக்கும் போலீஸ் துறைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வெப்பநிலை இந்த ஆண்டு மிற்ற ஆண்டுகளை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். அந்த வெப்பத்தினால மரணங்களும் கூட்டு மரணங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சனியினுடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறப்பதனால் எந்த தொழில் செய்பவனாக இருந்தாலும் நிறைய ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் எல்லாருக்குமே, எல்லா தொழிலும் உள்ளவர்களுக்குமே.
சோம்பேறித்தனமாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவங்களுடைய உழைப்பை கொட்டினால் மட்டும்தான் அவங்களுக்கான லாபத்தையும் வருமானத்தையும் அவங்களால ஈட்டக்கூடிய அளவுக்காக வந்து இந்த ஆண்டு இருக்கும். எல்லா முக்கிய முடிவுகளும் அரசியல்வாதிகள் நிறைய முக்கிய முடிவுகளை இந்த ஆண்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா முக்கிய முடிவுகளுக்குமே நீதிமன்றம் தலையீடு அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீதிமன்றத்தின் வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து உயரும் இந்த வருடம். அரசியலில் ஒரு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றங்கள்னால், பெரும்பாலும் பெண் அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த வாட்டி நிறைய வந்து தென்படுவாங்க. திரைக்கு பின்னால் இவ்வளோ நாள் வந்து பெண் அரசியல்வாதிகள் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் மக்கள் முன்னாலே மக்களுக்கு மக்களினுடைய ஆதரவை பெறுவதற்காக அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெண்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக, பொற்கால ஆண்டாக இருக்கும். நல்ல ஒரு மேன்மையான ஒரு ஆண்டாக இருக்கும், வளர்ச்சியான ஒரு ஆண்டாக இருக்கும். நிறைய பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வழக்கம் போலவே பெண் மாணவர்கள் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக சதவீதத்தினுடன் தேர்வுகளில் வந்து வெற்றி பெறுவாங்க. அப்புறம் பத்திரிகை துறை கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் சர்ச்சையில் தான் இருக்குது. இந்த வருடம் இன்னும் சர்ச்சைகளுக்குள்ளாக ஆகுவதற்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. தேவையில்லாத விமர்சனங்களில் கண்டிப்பாக அவங்க வந்து தென்படுவாங்க. முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டு அப்படிங்கிறதே வந்து சொல்லலாம். விவசாயத்தின் அவசியத்தை நாட்டு மக்கள் அனைவருமே உணர ஆரம்பித்து நிறைய பேர் விவசாயத்திற்கு உதவி செய்கிற விதமாக இந்த இந்த ஆண்டு வந்து இருக்கும். அப்புறம் இந்த காற்றாலை உற்பத்தி, காற்றாலை மூலயமா மின்சார உற்பத்தி வந்து இந்த வாட்டி ரொம்ப அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கு வந்து அதை நிறைய பேர் படையெடுத்து வருவாங்க. அதுவும் மேலும் தமிழ்நாட்டுக்கு, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு நிறைய மின்சாரம், காற்றாலை மின்சாரம் உற்பத்தி செய்கிற இடத்த வந்து தேர்வு பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. பேட்ரி மூலயமா இயங்கக்கூடிய வாகனங்கள் உற்பத்தி செய்யும் ஒரு ஆலைகள் வந்து தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் முக்கியமாக நாடுகளுக்கு இடையே ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். நான் பெரியதா நீ பெரியதா அப்படிங்கிறது வந்து எப்போதுமே அந்த ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த போட்டி பொறாமை கொஞ்சம் போர் மூல அளவுக்கு கூட கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுறது. மொத்தத்தில் பண வருவாய்க்கு எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் கடின உழைப்பை நம்பி இந்த ஆண்டு நம்ம எல்லாருமே கொஞ்சம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
நன்றி, வணக்கம்.